பாக்கியவான் பற்றிய இருபது வசனங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் முப்பத்து நான்கு எட்டு. ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியைச் சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். நீதிமொழிகள் மூன்று பதிமூன்று. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்று இருபத்தெட்டு ஒன்று. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன்று இரண்டு. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உபாகமம் முப்பத்து மூன்று இருபத்தொன்பது. சோதனையைச் சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யாக்கோபு ஒன்று பன்னிரண்டு. இதோ, திருடனைப் போல் வருகிறேன். தன் மானம் காணப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக்கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்கிறவன் பாக்கியவான். வெளிப்படுத்துதல் பதினாறு பதினைந்து. இயேசு சொன்னார், என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். மத்தேயு பதினொன்று ஆறு. இதோ, சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புஸ்தகத்திலுள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கைக்கொள்கிறவன் பாக்கியவான். வெளிப்படுத்துதல் இருபத்திரண்டு ஏழு. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். சங்கீதம் நாற்பத்தொன்று ஒன்று. பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். சங்கீதம் எண்பத்து நான்கு ஐந்து. குமாரன் கோபங்கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றியெரியும். அவரை அண்டிக்கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். சங்கீதம் இரண்டு பன்னிரண்டு. இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் நூற்று பன்னிரண்டு ஐந்து. நியாயத்தை கைக்கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியைச் செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். சங்கீதம் நூற்று ஆறு மூன்று. நீதியினிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். ஒன்று பேதுரு மூன்று பதினான்கு. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தினிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஒன்று பேதுரு நான்கு பதினான்கு. எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். ரோமர் நான்கு ஏழு.
நல்லதென்று நிச்சயித்த காரியத்தில் தன்னை குற்றவாளியாக்காதவன் பாக்கியவான். ரோமர் பதினான்கு இருபத்திரண்டு. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்று நாற்பத்தாறு ஐந்து. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். நீதிமொழிகள் எட்டு முப்பத்து நான்கு.